ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி வந்து ஒரு ஈஸியான முட்டை குழம்பு தான் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான நம்ம ஒரு நாலு ஒரு கொஞ்சம் பெரிய சைஸில் நாலு வெங்காயத்தை குறை குறைன்னு அப்படியே ஃப்ரிட்ஜ் மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுக்கலாம். இஞ்சி பூண்டு, அப்புறம் நம்ம வீட்டில் உள்ள கருவேப்பிலை தான் நான் எடுத்துருக்கிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா தக்காளியும் அந்த மாதிரி ஒன்றுக்கு ஒன்று ரொம்ப இல்லாமல் லேசாக அப்படியே அப்படியே குறை குறைன்னு நம்ம அரைச்சி வச்சுக்கலாம். இப்போது நாம் இன்றைக்கி வெளியில் அடுப்பில் செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். பார்த்திங்களா, சட்டி வந்து நல்லா சூடாயிடுச்சு. நம்ம ஆல்ரெடி சாப்பாடு வடித்து போட்டுட்டோம். பாருங்கள், சட்டி நல்லா சூடாயிடுச்சு. எங்கள் பாட்டியெல்லாம் எப்படி பண்ணுவாங்கன்னா, இதில் எண்ணெய் வந்து நம்ம பழம் செஞ்சது வந்து வெயிலில் காய வச்சு தான் எடுத்து வச்சுருப்போம் கழுவிட்டு. இருந்தாலும் அந்த எண்ணெய் மயம் இருக்கும் பாருங்கள். அதை வந்து நம்ம பேப்பரை வச்சு இப்படி க்ளீன் பண்ணிக்கணும். பேப்பரில் தொடச்சி எடுத்துக்கணும் அந்த பழைய எண்ணெயை. பார்த்தீங்களா? இப்போ வந்து நம்ம கடலை எண்ணெய் தான் யூஸ் பண்ண போகிறோம். எண்ணெயை ஊற்றிக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெயை ஊற்றிக்கோங்க. நம்ம அடுப்புன்றதுனால சூடாகவே இருக்கும். ஸோ வந்து நீங்கள் ஈஸியாக பண்ணிடலாம். இப்போ எண்ணெய் சூடாகிடுச்சு பாருங்கள். நம்ம கடுகு போட்டுக்கலாம். இப்போ வந்து இஞ்சி பூண்டு இந்த கருவேப்பிலை நம்ம போட்டுக்கலாம். அடுப்பை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். எனக்கு ரொம்பவே பிடிக்கும் அடுப்பில் செய்கிறதுக்கு. இந்த மாதிரி கொஞ்சம் லேசாக பச்சை வாசம் போயிடட்டும். போதும். நம்ம வெங்காயத்தை போட்டுடலாம்.
இப்போ நல்லா வதங்கிடுச்சு பாருங்க. இந்த பச்சை வாசனை எல்லாம் போய் இப்போ நல்ல வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து தக்காளி போட்டு நல்லா வதக்கிக்கலாம். பார்த்தீங்களா, அதில் இருக்க தண்ணி எல்லாம் நல்லா வற்றணும், நல்லா சுண்டி வரணும். அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். பார்த்தீங்களா, இப்போ நல்லா வத்திடுச்சு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் இந்த தண்ணியெல்லாம் விட்டு விடணும். அதுக்கப்புறம் நம்ம மசாலா எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். பார்த்தீங்களா, நல்லா விட்டுடுச்சு பாருங்கள். அடுப்பில் சட்டியில இருந்து எண்ணெய் எல்லாம் வந்துடுச்சு வெளியில். இப்போ வந்து நம்ம மசாலா போட்டுக்கலாம். மஞ்சள்தூள். நான் எப்போவுமே வந்து நம்ம வீட்டில் அரைச்சி வச்சதான் எதுவாக இருந்தாலும் மசாலா எதுவுமே மிளகா, வெறும் மிளகாத்தூள் தான் நான் போடுறேன். சரிங்களா? இதில் எதுவுமே மிக்சர் கிடையாது. கொஞ்சமாக தனியாத்தூள், கொஞ்சமாக மசாலா பொடி, கொஞ்சமாக வெந்தயம் தூள். வெந்தயம் அப்படின்னா நான் வறுத்துட்டு வெறும் சட்டியில் போட்டு வறுத்துட்டு நான் நம்ம கல்லில் இடித்து வச்சுப்பேன். அரைச்சி தூள் பண்ணி கல்லில் தூள் பண்ணி எடுத்து வச்சுப்பேன். அதுதான் இது வெந்தயத்தூள். சாம்பார் எதுக்குமே நம்ம அந்த மாதிரி பண்ணி வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். இது இப்படி ஆயிடுச்சுங்களா? இப்போ நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு ஒரு டிப்ஸு சொல்கிறேன். தண்ணி ஊற்றும் போது எப்போவுமே கொதிக்க வச்ச தண்ணியை குழம்புல ஊற்றுங்க. அது எந்த குழம்பாக இருந்தாலுமே சரி, கொதித்த தண்ணி ஊற்றுங்க. இப்போ நான் வந்து ஸ்டவ்வில் அங்கே வைக்கணும், அங்கே வச்சுட்டு இங்கே எடுத்துகிட்டு வரணும். ஸோ அது கஷ்டமாக இருக்குது அப்படின்றதுனால தான் நான் இங்கே பச்சை தண்ணி ஊற்றிருக்கேன். எப்போவுமே எந்த குழம்புலையுமே நான் தண்ணி கொதிக்க வச்சு அப்படியே எடுத்து ஊற்றுவேன். அடுப்பை பொறுத்த வரைக்கும் சீக்கிரமாக கொதிச்சிடும். ஒரு கொதி வந்துடட்டும். கொதிச்சிருச்சா பார்க்கலாமா? கொதி வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம உப்பு போட்டுக்கலாம்.
உப்பு போட்டு திருப்பி ஒரு நல்லா கொதி வரட்டும். ஒரே கொதி போதும். ஏன்னா ரொம்ப வத்திடுச்சுன்னா அப்புறம் முட்டை வந்து நம்மளுக்கு வேகிறது கஷ்டம். ஸோ வந்து இப்போ நம்ம வந்து முட்டையை உடச்சி ஊற்ற போகிறோம். ஒன்று ஒன்றா முட்டையை உடச்சி ஊற்ற போகிறோம். பாருங்கள், கிட்ட கிட்ட ஊற்றாம மாற்றி மாற்றி ஊற்ற. ஓகே, இப்போ மூடி வச்சிடலாம், வேகட்டும். பார்த்திங்கன்னா ரொம்ப தீ வேணாம், நம்ம ஸ்லோவாக போட்டு வச்சுருக்கோம். ஏன்னா வந்து அந்த கனல்லே வெந்து எடுத்துடலாம். சரிங்களா? ஒரு இருபது பத்து நிமிஷம் கழித்து நம்ம வந்து பார்க்கலாம். ஒரு பத்து பன்னெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. எப்படி இருக்குன்னு ஓப்பன் பண்ணி பார்க்கலாமா? பார்த்தீங்களா, எண்ணெய்லாம் மேலில் வந்து அடுப்பே எரியல, ஆனாலும் கொதிச்சிட்ருக்கு பாருங்கள். இப்போ வந்து நம்ம எடுத்துடலாம் குழம்பு. இது பார்த்திங்கன்னா தோசை, இட்லி, சாப்பாடு, சப்பாத்தி, இடியாப்பம் எதுக்கு வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ டேஸ்டி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்டில் போடுங்க. Thank you.